கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகாமல் இதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்புலாம் பொரியும் போது ஒரு கொத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை பாருங்கள் நல்லா பொரிஞ்சிச்சு. இது கூட ஒரு பெரிய வெங்காயம். வெங்காயம் கண்ணாடி பத அளவுக்கு வதங்கி வரும்போது இது கூட பார்த்திங்கன்னா பத்து முந்திரி பழம் சேர்த்திருக்கேன். முந்திரி பருப்பு எண்ணெய் நல்லா வதங்கி வரும்போது ரெண்டு பச்சை மிளகா, பச்சை மிளகாவை சைஸாக கட் பண்ணி போட்டிருக்கோம். இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு வரமிளகாயை கிள்ளி போட்டுக்கலாம். வரமிளகா பச்சை மிளகா நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதுமே ஒரு சின்ன துண்டு இஞ்சி பாருங்கள் துருவி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்திக்கிறேன். இஞ்சி துருவை நல்லா வதங்கியதுமே ஒரே ஒரு கேரட்டை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்திட்டு கேரட்டை வதக்கி விட்டுடலாம். கேரட் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் நானூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கிறேன். இது கூட தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் இது ஒரு கொதி வரும்போது நம்ம இதில் சேமியா ஆட் பண்ணிடுவோம். தண்ணி பாருங்கள் நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு நான் வறுத்த சேமியா எடுத்திருக்கேன், அது இதில் சேர்த்துக்கலாம். வறுக்காத சேமியா இருந்தால் நீங்கள் ஒரு டைம் வறுத்துட்டு இதில் சேர்த்திக்கலாம். சேமியா சேர்த்ததுமே ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. சேமியா சேர்த்துறதுக்கு முன்னாடி உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு சேர்த்திக்கங்க. ஏன்னா சேமியா சேர்த்துனதுக்கப்புறம் நம்ம உப்பு ஆட் பண்ண முடியாது. சேமியா சேர்த்துட்டு நான் நல்லா கலந்து விட்டுட்டு இது ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டு வச்சுருவோம். ரெண்டு நிமிஷம் பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா பாயில் பண்ணிட்டு இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பாருங்க. சேமியா பார்த்திங்கன்னா நல்லாவே குக் ஆகிட்டு இருக்க பாருங்கள். இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சுருவோம். ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு சேமியா பாருங்கள் நல்லாவே குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்திக்கிறேன், புளிப்பு சுவைக்காக சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுருங்க. லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு நல்லா கலந்து இப்போ இது கூட பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி தலையில தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம் இல்லையா, அப்படியே ஒரு மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். ரெண்டு நிமிஷம் பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே மூடி வச்சிட்டோம். சேமியா பாருங்கள் நல்லா சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். சேமியாவும் குழையவே இல்லை.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சூப்பரான ஒரு ரெசிபி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சேமியா இருந்தால் நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.